குருகுலத்தில் படித்தோர் நேரடியாக ஐஐடியில் சேரலாம் என்கிற நடுவண் அரசின் ஆணைக்கு கி.வீரமணி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
திராவிட கழக தலைவர் கி.வீரமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஐஐடியில் சேர வேண்டுமானால் JEE நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும் என்கிற விதிகள் இருந்தாலும் குருகுலத்தில் படித்தோர் நேரடியாக ஐஐடியில் சேரலாம் என பாஜக அரசு அறிவித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். ஐஐடி கல்வி நிறுவனங்கள் பல காலமாகவே சமூக நீதி மறுக்கப்பட்ட அக்ரஹாரங்களாகவே செயல்பட்டு வந்ததாகவும், சமூக நீதியின் கதவுகள் ஓரளவு திறக்கப்பட்டாலும் இடஒதுக்கீட்டு அடிப்படையில் இடங்கள் ஒதுக்காமல் மறுப்பதும், வாய்ப்பு கிடைத்து படிப்பவர்களை பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்குவதும், ஒடுக்கப்பட்டோரின் தற்கொலைகளும் ஐஐடிகளில் தொடர்கதையாக இருப்பதாக கி.வீரமணி தெரிவித்துள்ளார். பாரம்பரிய முறைப்படி குருகுலங்களின் வழியாகவோ குருவிடம் நேரடியாக பாடம் பயின்றவர்களோ, அதாவது பிராமணர்கள் இலகுவாக ஐஐடிகளில் சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக கி.வீரமணி சாடியுள்ளார். இவர்கள் போற்றி புகழும் பாரம்பரிய கல்வி முறை என்பதற்கு உலக நாடுகளில் எந்த அங்கீகாரமும் எங்கும் கிடைக்காது, எந்த நாடும் இவர்களை கணக்கில் கொள்ளாது என்பதால் இப்போது உலக புகழ்பெற்ற ஐஐடிகளுக்குள் நுழைவதன் வாயிலாக தங்கள் போஜனா பாதையை பெருக்கிக் கொள்ளும் யோஜனாதான் இந்த சேதுபந்த வித்வான் திட்டம் என கி.வீரமணி கடிந்துரைத்துள்ளார்.